திருப்பியும் லெவல் 28ல அதே பல்லு பல்லு போன கிழவிய நம்ம கையில கொடுத்து அமிச்சிட்டானே. என்னது வீட்டுக்கு கூட்டிட்டு போனோமா? டேய் டேய் வேணாடா. ஐயோ, யாரா இவன்? ஏய் நீ புலியா பூனையா? பூனையா இருந்தா எலி சாப்பிட்றோம்ல. இல்லையே, பூனை எலியை சாப்பிடும். இந்த எலி வேணுமா உனக்கு? ஐயோ, மாட்டிக்கினாரு ஒருத்தரு. திரும்பி இந்த பொம்பளையா வீட்டுக்கு கூட்டு போனா இந்த பூனைக்கு. ஏ ஒரு பூனையா புலியான்னு தெரியல. இது என்ன இது? சரி கிளிக் பண்ணுவான். ஐஸ்கிரீமா? அட பைத்தியக்காரா பிசக்காளி, ஏன்டா ஐஸ்கிரீம் வீங்கி போனவடாடா நீ? இது தெரிஞ்சுதான் முன்னாடியே கொண்டு போடா. ஐயோ இது வேற கூட கொண்டு போறோமே. கண்ணாடியில பார்த்தா கேவலமா இருந்தா அதுவே பயப்பட போகுது. சொன்ன மாதிரியே பயந்துச்சு பாருங்களேன். இது எப்படி காப்பாத்துறது? வாடா அணில விடுவோம். அணிலே அணிலே ஓடி வா, அழகிய அணிலே ஓடி வா. என்னடா அது நம்மளே கவுத்துச்சே? வந்து அதோட அழகுல பார்த்த மயங்கி ஊந்துடுச்சு. நம்ம அணில போட்டு அணில் நம்மளே சாவடிச்சிருச்சு. இதுனா ஆணி மாதிரி இது. இதை வச்சு என்ன பண்றது? கண்ணாடி உடச்சிடலாமா? ஆமா, கண்ணாடி உடச்சா என்ன ஆகும்? ஒன்றும் புரியலையே. போற வழியா வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டோம். வீட்டுக்கு கூட்டுன்னு வந்து என்னடா முத்தம் கொடுக்க சொல்றீங்க? அது பல்ல நல்லா இல்லடா, காப்பியாவது கொடுப்போம் வா. ஐயா ஐயோ முத்ததான் கொடுக்கணுமா? டே என்னடா டே போடா டே. ஐயோ நம்ம அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு இந்த மூஞ்சிக்கு முத்தம் கொடுக்கணுமாப்பா? காப்பி கொடுத்தா வேணாம், தலையில ஊத்திச்சே. முத்தம் கொடுத்து தொலைவான். அப்பதான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஐயோ தூக்கின்னு போயிடுச்சுடா. இது என்ன தூக்கின்னு போயிடுச்சே? ஐயா ஐயா கடவுளை காப்பாத்துங்க.